அனைவருக்கும் Cutie Tasty சமையலின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா semiya வை பயன்படுத்தி டிஃப்ரெண்ட்டான snacks recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் நீங்கள் யாரும் செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்க. இது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இதில் அரை கப் அளவு semiya வை ஆட் பண்ணிக்கலாம். semiya வை ஆட் பண்ண பிறகு மிக்சியில் போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். semiya வை அரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அரைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல் பவுடராக கிடைக்காது, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சிங்கனாவே போதும். அதே மாதிரி நம்ம அரை கப்பளவு semiya எடுத்தோம்னா நமக்கு கால் கப்பளவு தான் கிடைக்கும். இப்போ இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 கேரட்டு ஒரு உருளைக்கிழங்கை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க, லைட்டாக மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக மையிற அளவுக்கு அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த semiya வை ஆட் பண்ணிக்கலாம். இதே கப்பில் அரை கப் அளவு மைதா ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் மைதாவை பார்த்தீங்கன்னா கால் கப்பு மைதாவும் மீதி கால் கப்பு பார்த்தீங்கன்னா கடலை மாவு அந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அரை கப் ஃபுல்லாகவே மைதாவை ஆட் பண்ணுறேன். நீங்கள் மைதாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் அளவு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி உதிரியாக வந்து கையில் வந்து உடச்சி விட்டுட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ண பிறகு கேரட், உருளைக்கிழங்கு அரைச்சி வச்சுருக்க விழுதை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். தண்ணி ஆட் பண்ணாமே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். இப்போ இதில் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வடை மாதிரி போட போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா மாவினுடைய பதம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு பார்த்தீங்கன்னா கையில் வந்து நல்லா உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி வந்து வடை ஷேப்புக்கு வந்து தட்டி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இன்னொரு மெத்தடாகவும் போடலாம். அது வந்து அப்புறம் சொல்கிறேன் இன்னொரு மெத்தடு. இப்போ இந்த மாதிரி செஞ்ச பிறகு பார்த்தோம்னா இதை வந்து ஆயிலில் போட்டுக்கலாம். ஆயில் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச பிறகு போட்டுக்கலாம். நீங்கள் இந்த ஷேப் பண்ணும்போது கையில் சப்போஸ் ஒட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஆயில் கொஞ்சம் கையில் வந்து தொடவிட்டு அப்புறம் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே நல்லா வெந்துருச்சு. நம்ம வெளியில் எடுத்துடலாம். நீங்கள் ஃப்ளேம் ஸ்டார்டிங்கில் மீடியம் வச்சுக்கோங்க. போக போக லோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு எண்ணெய் வந்து இருக்க இருக்க ஹீட் ஆகும். அதனால் மேலே வந்து கலர் சீக்கிரம் வந்துடும், பட் உள்ளே வந்து நல்லா வேகாது. அதனால் ஃப்ளேம் கம்மியாக வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா போண்டா மாவு மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி இந்த அளவுக்கு மாவு வந்து பிணைஞ்சிக்கோங்க. இதை நம்ம ஆயிலில் போட்டுட்டு எப்படி வருதுன்ட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் செஞ்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு போட்ட வடை மாதிரி பார்த்தீங்கன்னா அது நல்லா crispy யாக இருக்குது. அதே மாதிரி உள்ளேயும் நல்லா வெந்து வந்திருக்கு. இது நீங்கள் சூடாக இருக்கும்போது சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது போட்ட போண்டா பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இது நீங்கள் சூடாகவும் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், ஆறுன பிறகு சாப்பிட்டாலும் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். ரெண்டில் எது பரவாயில்லன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு போட்டது பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கும்போது சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த போண்டா பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறுன பிறகு கூட நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ஆறுன பிறகு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் போண்டா மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை அப்பயே சூடாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி வடை மாதிரி கூட போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் ரெண்டு மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.